Praise the Lord. Mark எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். பேதுரு நினைவு கூர்ந்து அவரை நோக்கி, ரபி, இதோ நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று என்றான். சபித்த பட்டு மரம் அத்திமரம் பட்டு போயிற்று என்றான். பேதுரு வந்து சொல்கிறாரு என்னன்னா, ஸ்டார்டிங் மார்க் 11:12 வசனத்தில் இருக்குது. பெத்தானியிலிருந்து அவர் புறப்பட்டு வரார் இயேசு கிறிஸ்து. அப்போ அவருக்கு வந்து பசி உண்டாகுது. உண்டாகும்போது அப்போது இலைகள் உள்ள ஒரு அத்தி மரத்தை தூரத்தில் பார்த்துட்டு அதில் ஏதாகிலும் கிடைக்குமான்னு பார்க்காரு. பார்க்கும்போது இது அத்திப்பழ காலமாக இல்லை. அது அவர் அதனத்தில் வந்தபோது என்னாச்சுன்னா அதில் இலைகளெல்லாம் இல்லாமல் வேறு எதையுமே அவர் பார்க்கல ஆண்டவர். அப்பொழுது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலும் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். அதை அவருடைய சீசர்கள் கேட்டார்கள். இப்போ அவருடைய சீசர்கள் வந்து கேட்காங்க, எல்லாருமே கேட்காங்க. கேட்டுட்டு அப்புறம் அவர் வந்து ஜபாலயத்தில் போய் அந்த என்னுடைய வீடு எல்லா வீட்டுக்கும் ஜப வீடு என்ன பண்ணணும்னு சொல்லி எல்லாரையும் வந்து துரத்தி விடுவார், சரிங்களா? அப்போ தான் அவங்க வந்து கொலை பண்ணணும்னு பிளான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ மறுநாள் காலையில் வந்து அவங்க வந்து அந்த வழியாக போவாங்க. மொதல் நாள் காலைல சபிப்பார், மறுநாள் காலையில் வந்து அவங்க அந்த வழியாக போகும்போது இந்த பேதுரு வந்து சொல்கிறது தான், வேரோட அத்திமரம் வந்து பட்டு போயிருக்கிறத பார்ப்பாங்க. அப்போ பேதுரு வந்து சொல்லுவாங்க, ரபி, இதோ நீர் சபித்த அத்திமரம். ரபினா போதகரே, சரிங்களா? சபித்த அத்திமரம் சொன்னதும் உடனே ஏசப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, நீ தேவனத்தில் விசுவாசம் உள்ளவராக இருங்கள், எவனாகிலும், அப்போதான் இந்த வார்த்தை சொல்லுவார், எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்ன சொல்றாரு. அப்போ இந்த மலையை பார்த்து, மலை கடல் இப்படி இருக்கிற எல்லாத்தையும் இந்த இயற்கையை பார்த்து நம்ம வந்து விசுவாசத்தோட நம்ம வந்து சொல்லணுமா. விசுவாசத்தோட சொல்லும்போது ஆண்டவர் வந்து என்ன சொல்றாருன்னா, விசுவாசத்தோடு சொல்லும்போது அது வந்து அப்படியே நடக்குமா. அப்போ நம்ம வந்து விசுவாசத்தோடு நாம் வந்து அறிக்கை இட்டோம்னா, நமக்கு ஒரு நோயோ இல்லை ஏதோ ஒரு காரியங்கள் நமக்கு இருக்குது, ஒரு இடைஞ்சலா இருக்குது, அதை நம்ம வந்து பார்த்து விசுவாசத்தோடு சொல்லும்போது எப்படின்னா, நமக்கு உடம்பு சரியில்லை வைங்க, ஒரு ஃபீவர், அப்போ வந்து காய்ச்சலே போ அப்படி சொல்லாமல் விசுவாசத்தோடு ஏன் எனக்கு காய்ச்சல் இருக்குது, எனக்கு இப்படி இருக்குது, இப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு சொன்னோன்னா அது அப்படியே தான் இருக்கும். நம்ம வந்து ஒரு கை வலி இருக்குன்னு வைங்களேன், இது இருக்குது நம்மகிட்ட இந்த கை வலி இருக்குது, கை வலிக்கு எம்மா கை வலிக்கு இப்படின்லாம் நான் சொல்லுவேன். அப்போ வந்து என்னென்னா நம்ம வந்து சொல்கிறது வந்து அப்படி சொல்லக்கூடாதுங்காரு. கை வலிக்கலை ஏசப்பா சொன்னால் கை வலிக்குது ஏசப்பான்னு சொன்னால் வேற, கை வலிக்கலைன்னு சொன்னால் வேற. அது வந்து அந்த இது வந்து போயிருமா, விசுவாசத்தோடு ஏசப்பா மேலே விசுவாசத்தோடு இருந்து சொல்லி இது போயிரும் ஒரு நம்பிக்கையோடு சொன்னோன்னா அது வந்து போயிரும்னு சொல்கிறாரு. அப்போ அந்த மலையை பார்த்தே நம்ம வந்து இது போகட்டும், அப்போ கடன் மாறட்டும் நம்ம சொல்லி நம்ம ஜெபம் பண்ணோம்னா கடன் மாறிடும். நம்ம இந்த கடன் இருக்குது இருக்குது இருக்குன்னு சொன்னோன்னா அது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் நம்ம விசுவாசத்தோடு நம்ம சொல்லணும். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். அப்போ அந்த காரியம் வந்து நமக்கு வந்து கிடைக்கும், நம்ம அந்த விசுவாசத்தோடு சொல்லணுமா. ஒரு காரியம் வந்து நம்மகிட்ட இருக்கு, இதை வந்து நம்ம வாங்கிக்கிடுவேன், எனக்கு நீங்கள் இதை தந்துட்டீங்க சொல்லி அதுக்கு நன்றி சொல்லி ஜெபிப்போம் தெரியுமா. ஒரு ஜெபக்குறிப்பு கொடுத்து அது ப்ரேயர் பண்ணும்போது கடைசியில் இதை நாங்கள் பெற்றுக்கொண்டோன்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம் சொல்லி மனசார இதை வாங்கிட்டோங்கிற மாதிரி நன்றி சொன்னீங்கன்னா அந்த காரியம் வந்து நடக்கும். எனக்கு கூட ஒருக்கா வந்து காது சரியான வலி. அப்போ வந்து ஏசப்பா எனக்கு சுகப்படுத்துங்க, காது வலிக்கு காது வலிக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அப்போ வந்து என்னென்னா சுகப்படுத்துங்க ஏசப்பான்னு ஜெபம் பண்ணேன். அப்போ ஏசப்பா அது வந்து எனக்கு வலி இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு, காது வலி. அப்போவே ஏசப்பா எனக்கு சுகப்படுத்தணுக்கா உங்க நன்றி செலுத்துக்கிறேன் ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா சொல்ல சொல்ல தான் அந்த காரியம் வந்து மாறுச்சு. அப்போ நம்ம வந்து இது இந்த காரியம் இருக்குது இருக்குது, இது இப்படி தான் இருக்குது, மாற மாட்டேக்கி மாற மாட்டேக்கின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோன்னா அந்த காரியம் வந்து மாறாது. அப்போ நம்ம விசுவாசத்தோடு அறிக்கையிட அறிக்கையிட தான் அந்த காரியங்கள் மாறும்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அத்தி மரத்தை பார்த்து அவர் விசுவாசத்தோடு பட்டு போச்சு, சொல்லும் போதே அது பட்டு போச்சு, வேரோடே பட்டு போச்சு. அப்போ அந்த இதில் வந்து நமக்கு வந்து அவருக்கு ஒரு விசுவாசம் இருந்தால் அது பட்டு போச்சு. அப்போ நமக்கும் ஒரு விசுவாசம் இருந்தால் தான் நம்மளுடைய காரியங்கள் வந்து மாறுதலாய் முடியும்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அவரே உங்களுக்கு வந்து எல்லா காரியத்தையும் நீங்கள் அவரோடு கூட விசுவாசத்தில் நீங்கள் வளர்ந்தீங்கன்னா அவர் வந்து எல்லா காரியத்தையும் மாறுதலாய் முடிவு பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். ஆமென்.